முனை போட்டி நாடாளப் போவது யார்? நிகழ்ச்சியின் முதல் கருத்தாளராக தேர்தல் கருத்து கணிப்பு வியூக நிபுணர் திரு JVC Sreeram அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நான்கு முனை போட்டி நாடாள போவது யார்? நான் ஒரு அரசியல் நிபுணராக இங்கு வரவில்லை, கருத்து கணிப்பு நிபுணராக வந்திருக்கிறேன். நான்கு முனை போட்டி என்கிற போது பாஸ்ட், அதாவது முற்காலத்தில் எவ்வாறு தேர்தல் நடந்தது நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நாற்பது சதவீதத்திற்கு அதிகமாக வெற்றி கனியை எட்டியவர் அதிமுக, திமுக, பாமக, பாஜக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், எல்லா கட்சியுமே எல்லா தொகுதியிலுமே நாற்பது சதவீதத்துக்கு மேல வெற்றி பெற்றவர் வாங்கி கொண்டிருக்கிறார். நான்கு முனை போட்டின்னு வந்துட்டாலே நாற்பது பர்சன்ட்ங்கிறது வந்து ஒரு சில தொகுதிகளில் வெற்றி இலக்கை தீர்மானிக்கும். ஆனால் பல தொகுதிகளில் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தைந்து சதவீதம் வாங்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வெற்றியை பெறுவார். அப்படி இருக்கும் பொழுது முக்கியமா என்ன நடக்குது தமிழக அரசியல்ல? முக்கியமா என்ன நடக்குது? கூட்டணி. ஏன்னா உங்க கூட்டணி அரித்மெட்டிக்கை கூட்டினாலே வெற்றி. சோ வெளியில இருந்து பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க? அப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வெற்றி நிச்சயம். ஏன்? அவங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அப்படியே சிந்தாம செதறாம ஒரு செங்க ஒரு கல்லை கூட யாராலையும் எடுக்க முடியல, ஒரு கல்லை கூட எடுக்க முடியல. ஆனா இங்கத்தான் தேர்தல் களம் சூடு பிடிக்கிறது. என்ன சூடு பிடிக்குது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா வரைக்கும் நடந்த பல சட்டமன்ற தேர்தல்களில் பத்து பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட் ஸ்விங்குங்கிறது ஒரு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. பிஜேபி சத்தீஸ்கர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதிமூணு பர்சன்ட் இழந்தது. தெலுங்கானால பாரதிய ராஷ்டிரிய சமிதி பன்னெண்டு பர்சன்ட் இழந்தது. ஆந்திர பிரதேஷ்ல அதாவது இலவசங்களின் மகாராஜன் ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் கொடுக்காத இலவசமே கிடையாது, ஆனா இழந்தது ஒன்பது சதவீதத்துக்கு மேல. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களம் என்ன சொல்லுதுன்னா, அதிருப்தி அதிகமாகினால் மும்முனையோ நான்கு முனை போட்டி வந்தால் நீங்க எப்பேற்பட்ட சதவீதத்தை வச்சிருந்தாலும் அதுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
இல்ல, நான் நேரடியா கேட்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டுல திமுக ஜெயிக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, நாம் தமிழர் ஜெயிக்குமா, தவெக ஜெயிக்குமா?
நான் இப்ப சொல்றேன், தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு தமிழ் தமிழரசன், இல்லைங்களா?
ம் ம்
இந்த ஆறு மாசத்துல எப்படி வேணா மாறலாம். இப்ப வரக்கூடிய சில கருத்து கணிப்புகள் என்ன கூறுகின்றன? விஜய்க்கு பெரும் ஆதரவு இருக்கு, முப்பது சதவீதத்துக்கு மேல வாங்கிடுவாரு, அதனால விஜய் தான் அடுத்த முதல்வர் என்று சில கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. ஆனால் சிரஞ்சீவி கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வரத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி சிரஞ்சீவி நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு சீட்டு ஜெயிப்பார்னு கருத்து கணிப்புகள் கூறின. கடைசியாக ஜெயித்தது எவ்வளவு? பதினைந்து சதவீத வாக்குகள், பதினெட்டு சீட்டு, பத்தொன்பது சீட்டு. இதுதான் உண்மை நிலவரம். இன்றைக்கு நான் ஃபீல்ட போய் கேட்டேன்னா இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், மகளிர், சிறுபான்மையினர், பர்டிகுலர்லி கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்கள், மகளிர் up to eighteen to forty five ஒரு மித்தமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா மாற்றம் விஜய், மாற்றம் விஜய். ஆனா கேளுங்க கேளுங்க கேளுங்க, ஆனா உங்களுக்கு எழுத்தாப்புல இருக்கிறது ரெண்டு பெரும் கழகங்கள். இந்த ரெண்டு பெரும் கழகங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன், ஸ்தாபன சக்தி, பலம், பூத், இதெல்லாம் குறைச்சு மறை முறையிட்டோம்னா நீங்க சொல்ற முப்பது சதவீதத்துக்கு மேலேயோ நூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேலேயோ ஜெயிக்கலாம். ஆனா ஒரு தேர்தல் கருத்து கணிப்பாளராக பார்க்கும் பொழுது விஜய் ஜெயிக்க வேண்டும் என்றால் தொண்ணூத்தி எட்டு லட்சம் மகளிர் வாக்களிக்க வேண்டும் தவெகவுக்கு. இதுதான் உண்மை. தொண்ணூத்தி எட்டு லட்சம் மகளிர் வாக்களிப்பார்களா? ஏன்னா திமுக மேல அதிருப்தி இருக்கு. இதுதான் கேள்விக்குறி நம்பர் ஒன். கேள்விக்குறி நம்பர் டூ, தமிழக அரசியலை பொறுத்த மட்டும் எவ்வளவோ கட்சிகள் வந்திருக்கின்றன. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரு கழகங்களுக்கிடையே தான் போட்டி. இதுதான் யதார்த்த உண்மை. திமுகவுக்கு மாற்றம் அதிமுக, அதிமுகவுக்கு மாற்றம் திமுக. அதே மாதிரி தவெக எடுக்கும் ஓட்டுகள் யார்கிட்ட இருந்து போகுது? தவெக கிட்ட இருந்து இப்பதான் சொன்னேன், மகளிர் வாக்குகள். அது எங்கிருந்து எங்க போகுதுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுகவிடம் இருந்த மகளிர் வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திமுக பக்கம் சென்றது. First time voters, எங்க போச்சு? நம்ம அண்ணன் நாம் தமிழர் சீமான் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் சொன்னது சீமான் மாற்றம். அதே இப்ப வந்து விஜய்,
எல்லாம் சரி, குறிப்பிடும்போது கிறிஸ்தவ மக்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு தனியா ஒன்று சொன்னீங்களே, அது எப்படி அப்படி சொல்றீங்க?
ஜோசப் விஜய் கிளியர் கட்டா தெரியுது.
ம்
அதாவதுங்க ஒரே ஒன்று யோசிக்கணும், அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நாற்பத்தோரு சதவீதம் தான் அவங்களோட மேக்சிமம்.
ம் ம்
நாற்பத்தோரு சதவீதத்துக்கு மேல பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஊரா ஊர உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நீங்க கூட்டி கழிச்சு கூட பாருங்க, நாற்பத்தொன்னுக்கு மேல வாங்க முடியாது. இன்றைக்கு பலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அதிருப்தி கொண்டவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம், பாஜக இருக்கிறது என்பதற்காக அவர்கள் இன்று கூறுவது நாங்கள் தவெகவுக்கு வாக்களிக்கிறோம். அப்படி என்றால் எவருடைய வாக்குகளை தவெக பெறுகிறது? ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டும் பெறுது, ஆனா பிரபலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளை பெறுகின்றன. அப்படிப்பட்ட பட்சத்தில் ஒரு எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட் ஸ்விங் ஃப்ரம் dmk போச்சுன்னா அதிமுக தன்னுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டால் அதிமுகவின் கை திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஓங்கும். அதற்கு காரணம் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் இல்லைன்னா அது திமுகவோட வெற்றி. ஏன்னா அதிமுக கூட்டணினால நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல போக முடியாது. ஆனா இழக்கிறது அதிமுக. ஏன்னா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். சத்தீஸ்கர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ஏன்னா சத்தீஸ்கர் தேர்தலில் பிஜேபி ஜெயிக்கும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ப்ரெடிக்ட் பண்ண ஒரே கருத்து கணிப்பு நிபுணர் அகில இந்திய அளவில் நான் அந்த ஒருத்தர் தான் சொன்னேன். ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜக மீது மிகுந்த அதிருப்தி, பதிமூன்று பர்சன்ட் வாக்குகளை இழந்தது பாஜக. ஆனால் அது காங்கிரஸுக்கு போகல. அது எங்க போச்சு? இந்த மாதிரி விஜய் மாதிரியான கட்சிகள், ஜோகி, பிஎஸ்பி அவங்க கிட்ட போச்சு. காங்கிரஸ் அவங்க வேணுங்க, அவங்க வாக்கு வாங்க வாக்குகளை அதை அப்படியே வாங்கிக்கிட்டாங்க. அதனால என்னாச்சு? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது, பிஜேபி படுதோல்வியை சந்தித்தது.
இல்லை, சத்தீஸ்கரும் பீகாரும் தமிழ்நாடும் ஒன்றும் இல்லைல்ல.
எல்லாமே தேர்தல்னா ஒண்ணுதான். உங்களுக்கு பதிமூணு பர்சன்ட் ஒரு இடத்துல எல்லாம் இந்தியாவில் உலகளவிலே பார்த்தீங்கன்னா ஸ்விங்னா ஸ்விங் தான் சார்.
ம்
அதிருப்தி அன்னைக்கு பிஜேபி மேல அதிருப்தி, இன்னைக்கு திமுக மேல அதிருப்தி. ஏன் நான் ஒண்ணு சொல்றேன், கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சென்னையில் ஒரு தொகுதியில் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நாங்க தேர்தல் கருத்து கருத்து கணிப்பு நடக்கும் பொழுது முப்பத்தி ஏழு சதவீதத்தை தவெக தொட்டது.
அது ஏன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிளேம் யார் மேல பிளேம்னு நான் சொல்லல, மக்கள் சொன்னது ஆட்சியில் இருக்கிற திமுக, அதனால அவங்க மேல பிளேம் பண்றோம். இவர் என்ன பாவம் பண்ணுவாரு? இதுதான் மக்கள் சொன்ன கருத்து. உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. இன்றைக்கு தவெக பதினைந்து சதவீதத்துக்கு கீழே போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி உறுதி. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் பெற்றால் அதிமுகவின் வெற்றி உறுதி. முப்பது சதவீதத்துக்கு மேல பெற்றால் மட்டுமே தவெகவுக்கு வாய்ப்பு. அப்படிப்பட்ட வாய்ப்பு வர வேண்டும் என்றால் தொண்ணூத்தி எட்டு லட்சத்திற்கு மேலான மகளிர் தவெகவுக்கு ஓட்டு போட வேண்டும். மில்லியன் டாலர் கொஸ்டின் இதுதான், மில்லியன் டாலர் கொஸ்டின். இதுல நான்கு முனை போட்டியில டெல்டா மற்றும் கொஞ்சம் சவுத்துல நம்ம நாம் தமிழர் கட்சி இன்னும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அவர்களுடைய தமிழக தேசியம்னால. மேக்சிமம் அஃபெக்ட் ஆன கட்சி நாம் தமிழர் கட்சி. அண்ணன் saatai duraimurugan வந்து ஒத்துக்க மாட்டாரு, தேர்தல் முடிஞ்சப்புறம் பார்க்கலாம் பாரு. ஆனா இழக்கிற ஓட்டு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இழக்கிறது வாக்குகளை பெறுகிறது தவெக. So all in all very very interesting election. ஆனா தவெகவுக்கு விஜய் சொல்லலாம், மதுரை மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய், சோழவந்தான் விஜய். ஆமாங்க, அப்ப நிதியமைச்சர் விஜய், உள்துறை அமைச்சர் விஜய், வருவாய்த்துறை அமைச்சர் விஜய், சுகாதாரத்துறை அமைச்சர் விஜய். சொல்ல முடியுமா? யோசிக்க வேண்டிய விஷயம். சார் செங்கோட்டையன் ஒருத்தர் வந்துட்டார் சார், அதனால நாங்கள் ஜெயிச்சிருவோம். ஆமா சார், பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட தேமுதிக போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு வாங்கினார் தெரியுமா? இருபது சதவீதம் தான் வாங்கினார். டெபாசிட் மிஞ்சுது. அதே மாதிரி எல்லா பழைய தலைவரும் உங்க தலைவர் ஆயிட்டாங்க. விட்டா அடுத்தது கருணாநிதி தான் வரலாம், அடுத்தது கலைஞர் கருணாநிதி கூட போட்டுருவாங்க விஜய். ஒரு ஒருத்தர் தான் விட்டுருக்காங்க. முதல்ல பெரியார் தான் அப்படியே வந்தாங்க. அதனால
வேற யாரை தலைவர்களா போடணும் அப்படின்னு நீங்க ஆலோசனை கொடுக்குறீங்க?
இல்லை இல்லையே, நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க? முதல்ல பெரியார் நீங்க, அம்பேத்கர் நீங்க, அதை வீரமங்கை நாச்சியார் நீங்க, அதோட நிறுத்திருக்கலாம்ல. எங்க திடீர்னு அண்ணாதுரை வந்தாரு, எங்க திடீர்னு எம்ஜிஆர் வந்தாரு, இப்போ கூட ஜெயலலிதா கூட போட்டுருவாங்க. இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அண்ணா இருக்காரு, ஒரு பக்கம் எம்ஜிஆர் இருக்காரு, ஒரு பக்கம் ஜெயலலிதா இருக்காரு. ஆனால் அவர் வந்து தவெகவின் என்ன பதவி தெரியாது எனக்கு.
ம்
ஒன்பது முறை எம்எல்ஏ சார். அவர் வந்து ஒரு ஒரு தெருக்கு எம்எல்ஏ இருந்தார். பிஸி ஸ்ட்ரீட்டா புசி ஸ்ட்ரீட்டா அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி நீங்க பண்ணீங்கன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்றதுக்காக சொல்லல, மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா வாக்குகளா மாறுமா மாறாதாங்கிறது பில்லியன் டாலர் கொஸ்டின். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு JVC Sreeram.